7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa. இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் ஸ்ரீகுமார் இணைந்திருக்கிறார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பீகார் பார்த்தாச்சு, தமிழ்நாடு பற்றி நிறைய பேசிட்டு இருக்கோம். கூடவே சேர்ந்து பார்த்தோம்னா 4 மாநில தேர்தல் நடக்க இருக்கிறது. பக்கத்திலே பாண்டிச்சேரி, பக்கத்திலே கேரளா, மேலே பார்த்தோன்னா 2 முக்கியமான ஸ்டேட்ஸ் அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால். இதில் அஸ்ஸாம் நம்ம அப்புறமா பேசலாம். பட் நான் வெஸ்ட் பெங்காலை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா வெஸ்ட் பெங்கால் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கல்ச்சுரல் ஐடென்டிட்டியாக இருக்குது. பெங்காலி, மதராசி, மராத்தி அப்படின்னு முக்கியமான சிலதெல்லாம் நம்ம சொல்லலாம். தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள், தமிழ்நாடு இல்லை டு பி ப்ரிசைஸாக நம்ம மதராசினா தமிழ் தான் சொல்லுவாங்க, மராத்தி, அப்புறம் பார்த்தோம்னா பெங்காலி, இந்த மூன்று முக்கியமானதாக இருக்கிறது. முக்கிய க்ஷேத்திரம் அப்படின்னு நார்த்தில் சொல்கிறாங்க. ஸோ மராத்தி அங்கே மகாராஷ்டிராவில் பிஜேபி கூட்டணி ஆட்சி நடக்கிறது. தமிழ்நாடுலேயும் வெஸ்ட் பெங்காலையும் இன்னும் இருக்கிறது. இதில் தமிழ்நாடு நிறைய பேசினாலும் நான் வெஸ்ட் பெங்காலில் கேட்கணும்னு நினைக்கிறது, வெஸ்ட் பெங்காலில் பிஜேபி ரொம்ப வருஷமாக எஃபர்ட் போட்டுட்டு வராங்க. 2014 மோடி அவர்கள் பதவியேற்றதிலிருந்து ஸ்பெஷல் ஃபோக்கஸ் இருக்கிறது. 2014 லோக்சபாவிலே நல்ல ஒரு நம்பர்ஸ் வந்திருந்தது. முன்பு போல் இல்லாமல் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது. ஆனாலும் அசம்பிளியில் அவங்களால கன்வெர்ட் பண்ண முடியாமல் இருக்கிறது. இம்முறை 2026 தேர்தல் களம் பிஜேபி வர்சஸ் திரிணாமுல் காங்கிரஸ் எப்படி இருக்கிறது களம்?
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இன்ட்ரோடக்ஷனோட நீங்க ஆரம்பிச்சீங்க. நீங்க சொன்ன மாதிரி அரசியல் புரிந்துணர்வு அதிகமாக இருக்கும் மக்கள் அதிகமா இருக்கிறது பாத்தீங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி மதராசி, மராட்டி, பெங்காலி, பீகாரியும் சேர்க்கணும் நம்ம. ஸோ இப்ப சமீபத்துல நடந்த பீகார் எலெக்ஷனையும் சேர்த்தோம்னா அந்த 4 மாநில மக்கள் வந்து அரசியல் அறிவு ஜாஸ்தி இருக்கிற மக்கள், பாமர மக்களுக்கும் சரி. நீங்க சொன்ன மாதிரி பீகாருக்கு அப்புறம் பிரதமரின் கவனம், பாஜகவின் கவனம் பெங்கால் பக்கம் திரும்பி இருக்கிறது.
ம்.
போக்கஸ் இப்ப திரும்பி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனா ஒர்க் ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்குங்கிறத நான் பாக்குறேன். பெங்கால் அப்படிங்கிறது ஆரம்பத்திலிருந்தே பாஜகவுக்கு ஒரு சித்தாந்த ரீதியான ஒரு களமாக இருந்து வருகிறது.
ம்.
1958 எலெக்ஷன்லயே பாத்தீங்கன்னா பாரதிய ஜனசங்கம் 2 மக்களவை தொகுதிகளை வென்றுட்டாங்க.
ம்.
ஷியாம பிரசாத் முகர்ஜி கல்கட்டா சவுத் ஈஸ்ட் நினைக்கிறேன் அந்த கான்ஸ்டிடியூவன்சிலையும், துர்காச்சரன் பந்தோபாத்யாயா அப்படிங்கிறவர் வந்து மெதினிபூர் தொகுதியிலையும் ஜெயிச்சார்.
ம்.
ஸோ இந்த 2 தொகுதி ரொம்ப முக்கியமான தொகுதிகள் பாரதிய ஜனசங்கம் ஆரம்பித்த புதிதில் கிடைத்தது. இதுல ஹிந்து மகாசபா சார்பாக ஹூக்ளி மக்களவை தொகுதியில இப்போது கம்யூனிஸ்ட் தலைவராக இருந்து பிரபலமாக இருந்து மறைந்த சபாநாயகராக இருந்த சோம்நாத் சட்டர்ஜியுடைய தந்தை அவர் வந்து ஹிந்து மகாசபா கேண்டிடேட்டா ஹூக்ளியில நின்று ஜெயிச்சிருக்காரு.
ம்.
இது ரொம்ப பேருக்கு தெரியாது. சோ அப்படி அந்த கல்ச்சுரல் ஐடென்டிபிகேஷன் ஜாஸ்தி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, ஐடியாலஜிக்கல் அஃபினிட்டி ஜாஸ்தி இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து பெங்கால்.
ம்.
ஸோ 1952க்கு அப்புறம் வந்து பிஜேபி ஜனசங்கம் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சி. 1952 ஏன்னா ஷியாம பிரசாத் முகர்ஜியுடைய மறைவுக்கு அப்புறமே ஜனசங்கத்துடைய வேர்கள் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப என்ட்ரன்ஸ்டா போகல பெங்காலை பொறுத்த வரைக்கும்.
ம்.
2014 பத்தி நம்ம பேசுறோம். 97லயே திரிணாமுல் காங்கிரஸ் அண்ட் பாஜகவுக்கு ஒரு ஒத்துழைப்பு இருந்தது. ஸோ அப்போது முதன் முதல்ல 98 எலெக்ஷன்ல ரொம்ப நாளுக்கு அப்புறம் டம்டம் தொகுதியில தப்பன் சிக்தர் அப்படிங்கிறவர் ஜெயிச்சார்.
ம்.
அப்புறம் 99லயும் தப்பன் சிக்தர் திரும்பி டம்டம்ல ஜெயிக்கிறார். கிருஷ்ணா நகர் தொகுதியில வந்து சத்யபிரதா முகர்ஜிங்கிறவர் ஜெயிக்கிறார்.
ம்.
ஸோ இவங்கெல்லாம் பிஜேபி சார்பாக வந்தவர்கள். திரிணாமுல் காங்கிரஸோட அப்புறம் உறவு 2004க்கு அப்புறம் இல்லாம போயிடுது.
ம்.
2014ல ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிஜேபி லோக்சபால டார்ஜிலிங் தொகுதியோட சேர்த்து அசன்சோல் தொகுதியையும் ஜெயிக்கிறது. அப்பதான் பாபுல் சுப்ரியோ அங்க எம்பி ஆறார்.
ம். ம்.
அப்போதிலிருந்து பாஜகவின் கவனம் மேற்கு வங்கத்தின் பக்கம் திரும்புகிறது. சோ பிஜேபிக்கு ஒரு நல்ல ஒரு ஃபெர்டைல் ஃபீல்டு அப்படின்னு பிஜேபி மேற்கு வங்கத்தை பாக்குறாங்க. 2016 எலெக்ஷன்லயும் ஒரு 3 அசம்பிளி தொகுதிகளை அவங்க வெல்றாங்க. அப்போது இருந்த திலீப் கோஷ் கரக்பூர் தொகுதியில வெற்றி பெறுகிறார், அசம்பிளி தொகுதியில. 2019 வரைக்கும் அந்த முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. 19ல ஒரு பெரிய லீப், 18 லோக்சபா ஸ்ட்ரீட்ஸ் ஜெயிக்கிறாங்க 2019ல.
ம்.
அதற்கு அப்புறம் தான் பிஜேபி 2021 எலெக்ஷன்ல ஒரு மிகப்பெரிய முயற்சி பண்றாங்க. முயற்சி சக்சஸ்ஃபுல்லா வரல, அசம்பிளியில சக்சஸ்ஃபுல்லா வரல.
ம்.
They got around 77 seats. இம்முறை அவங்க வந்து ரொம்ப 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 கவனமா இருக்காங்கன்னு நான் பாக்குறேன். நான் எனக்கு வந்து have some friends in West Bengal. So அவங்க கிட்டேருந்து கிடைக்கிற தகவலின் படி பார்க்கும்போது களம் மிகவும் கடினமான களம்.
ஓகே.
முயற்சி வந்து வேறு விதமாக செய்கிறார்கள். இந்த தடவை வந்து போன தடவை செஞ்ச தப்ப செய்யக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்காங்க. ரொம்ப லோக்கல் லெவல்ல அதை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு பாக்குறாங்க. ஆர்கனைசேஷனை கொஞ்சம் பூஸ்டப் பண்ணியிருக்காங்க. கேண்டிடேட் செலெக்ஷனை பார்க்கணும், இஷ்யூஸ் எடுத்துட்டு போறாங்க. It is a difficult state but it is not impossible அப்படிங்கிறது என்னோட கருத்து.
ஓகே, ஒரு காலத்தில் நம்ம பார்த்தோம்னா அது ஒரு கம்யூனிஸ்டுடைய கோட்டையாக இருந்தது. அதற்கு முன்னாடி காங்கிரஸ் கோட்டை, அப்புறம் கம்யூனிஸ்ட் கோட்டை, அப்புறம் திரிணாமுல் காங்கிரஸ் கோட்டை அப்படின்னு மாறி இருக்கிறது. ஸோ ஒரு முறை போய் அந்த பூமியில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 10-15 வருஷன்றது சீல் அப்படின்றது இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இப்போ மூணாவது டேர்ம் முடிகிறது மம்தா பானர்ஜி அவர்களுக்கு. 2011ல இருந்து ஆரம்பிக்கிறது. 11லேருந்து 16, 16லேருந்து 21, 21லேருந்து 26 முடிகிறது. இந்த மூணாவது வருஷத்துக்கு அப்புறம், மூணாவது டேர்முக்கு அப்புறம் ஒரு ஃபட்டீக் அப்படின்றது இருக்கும்ல. மம்தா பானர்ஜி அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஃபட்டீக் இருக்குமான்னா தெரியல. பட் இருந்தாலும் அந்த ஃபட்டீக் அப்படின்றது, ஒரு ஆன்டி இன்கம்பன்சின்றது மம்தா பானர்ஜிக்கு இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியுமா? மறுத்துட முடியுமா?
Is a very big anti incumbency against Mamata Banerjee. ஒரு சிம்மரிங் ஆன்டி இன்கும்பன்சின்னு சொல்லலாம். அதாவது அந்த ஆன்டி இன்கும்பன்சி, ஆட்சிக்கு எதிரான மனநிலை அப்படிங்கிறது வந்து மேற்கு வங்கத்தில் மிகவும் அதிகமாக இருக்கிறது. ஆனால் அதை பயன்படுத்தி கொள்ளும் நிலையில் எதிர்க்கட்சியான பாஜக இருக்கிறதா அப்படிங்கிறது தான் கேள்வி நம்ம முன்னாடி இருக்கிறது.
ம்.
அதுக்கு சில காரணங்கள் உண்டு. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி காங்கிரஸ் பல காலம் ஆண்டு வந்த ஒரு மாநிலம் மேற்கு வங்கம். சித்தார்த்த சங்கர் ரே அவர் தான் கடைசி சீஃப் மினிஸ்டரா இருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் அஜோய் இருந்தாரு. அஜோய்க்கு அப்புறம் வந்து ஜோதி பாசு வந்தாரு. ஜோதி பாசுக்கு அப்புறம் புத்ததேவ் பட்டாச்சார்ஜி வந்தாரு. So Buddhadeb Bhattacharjee was the last chief minister of communist chief minister of West Bengal.
ம்.
நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு பார்ட்டிக்குமே ஒரு 20 வருஷம் கொடுக்குறாங்க. 20 வருஷம், 15 வருஷம், 30 வருஷம் அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் தான் பெங்கால். மோர் ஆர்லெஸ் லைக் ஒடிஷான்னு நீங்க எடுத்துக்கலாம்.
ம்.
எப்படின்னா ஒரு லாங் ஒரு டைம் கொடுக்குறாங்க. மக்கள் வந்து அதை மாற்றணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு லாங் டைம் கொடுக்குறாங்க. பட் மாற்றணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா மொத்தமாவே மாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பார்ட்டியோட தடமே தெரியாத அளவுக்கு அந்த இடத்துல மாத்திடுறாங்க. இது பெங்காலுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டியா நான் பாக்குறேன். காங்கிரஸ் அப்படித்தான் மாற்றப்பட்டது 1977க்கு அப்புறம். அதுக்கப்புறம் காங்கிரஸ் வந்து ஒரு சில பாக்கெட்ஸ்ல தான் அவங்க அசம்பிளி ஜெயிக்கிறாங்களே தவிர பெரிய அளவுக்கு வர முடியல. கம்யூனிஸ்ட் கட்சியும் 2011க்கு அப்புறம் வீழ்ச்சியை சந்திக்க ஆரம்பிச்சது பெங்கால்ல. மேற்கு வங்கத்தில் பாஜக, திரிணாமுல் காங்கிரஸை பொறுத்தவரை நம்ம சொல்லணும், ஆரம்பத்திலிருந்தே காங்கிரஸில் இருந்த காலத்திலிருந்து மமதா பானர்ஜி கம்யூனிஸ்டுக்கு எதிரான தன்னோட போராட்டத்தை நடத்தி கொண்டே வந்தார்.
ம்.
ஆனா அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம், ஒரு அட்டானமி கிடைக்காத போது அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, காங்கிரஸிலிருந்து விலகி திரிணாமுல் காங்கிரஸை துவக்கி 98 லோக்சபாவை பாஜகவோட துணையோட அவங்க போட்டி போட்டாங்க. சோ அப்ப வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கல்கட்டா பேஸ்டு பார்ட்டியா தான் அது இருந்தது. நீங்க திரிணாமுல் காங்கிரஸோடைய அந்த ஜெனிசிஸை நீங்க பாத்தீங்கன்னா it was not very well recognised in rural Bengal.
ம்.
ரொம்ப பாத்தீங்கன்னா கல்கட்டா, ஹவுடா, ஹூக்ளி அந்த ஏடை சுத்தி தான் அவங்களுடைய ஓட்ஸ் இருந்தது. அப்ப வந்து திரிணாமுல் காங்கிரஸுக்கு அஜித் பாஞ்சா கூட துணை இருந்தார். இப்ப இருக்கக்கூடிய தினேஷ் திவேதி இருக்காரு இல்லையா, அவர் வந்து அப்போது ஃபவுண்டிங் மெம்பர் ஆஃப் திரிணாமுல் காங்கிரஸாக இருந்தார். ஸோ இவங்கெல்லாம் தான் அந்த கட்சியை வந்து ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த 2006 உடைய அசம்பிளி எலெக்ஷனை பாத்தீங்கன்னா சரி, மிகப்பெரிய வெற்றியை வந்து லெப்ட் ஃப்ரண்ட் பெறாங்க அந்த டயத்துல.
ம்.
Turning point of West Bengal என்ன ஆரம்பிச்சதுன்னு கேட்டீங்கன்னா Calcutta corporation election in 2009.
ம்.
அப்போது திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது. அதே போல 2009 மக்களவை தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா 2011ல திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெற வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறத மக்கள் உணர ஆரம்பிச்சாங்க. இந்த சிங்கூர் நந்திகிராம் அஜிடேஷன் இல்லை என்றாலும் 2011ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க திரிணாமுல் காங்கிரஸ் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
ம்.
ஏன்னா அதோட இண்டிகேஷன் முதல்லயே வர ஆரம்பிச்சிருச்சு. கல்கட்டா கார்பரேஷன் ஜெயிச்சதும் சரி, 2009 காங்கிரஸோட சேர்ந்து மக்களவை தொகுதியில அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் சரி, ரெண்டுமே நல்லா இருந்தது.
ம்.
ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கிற போது திரிணாமுல் காங்கிரஸ் நல்லாவே என்ட்ரன்ஸ்டா ஆனாங்க. அதுக்கப்புறம் இப்பொழுது 2021 இல்லாத அளவுக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி திரிணாமுல் காங்கிரஸ் மீது வந்திருக்கிறது. அதுக்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய அந்த சிவில் சொசைட்டி, அது வந்து டீச்சர்ஸ் மத்தியில, டாக்டர்ஸ் மத்தியில, ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில, வக்கீல்கள் மத்தியில, கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ் மத்தியில, காமன் பப்ளிக் மத்தியில ஒரு பெரிய ரெசன். ஸோ இப்போது பிஜேபிக்கு தேவை அமைப்பு ரீதியாக தன்னை ஒரு பலமான கட்சியாக காட்டுவது, அங்க இருக்கக்கூடிய இஷ்யூஸை மக்கள் முன்னாடி எடுத்து வைப்பது, ஒரு அல்டர்னேட்டிவ் ப்ளூ பிரிண்ட்டை மக்களுக்கு பிரசன்ட் பண்ணுவது. ஏன்னா அவங்க திரிணாமுல் காங்கிரஸ் போனாங்கன்னா நாங்க வந்தா என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த அல்டர்னேட்டிவ் ப்ளூ பிரிண்ட்டை மக்கள் முன்னாடி வைப்பது, இது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் மக்களுக்கு. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் எப்படி போகிறது என்று.
ஓகே, இதில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதோட கட்டமைப்பு பிஜேபிக்கு 2014 ஒரு நல்ல எம்பி சீட்ஸ் கிடைக்குது. அதுக்கப்புறம் 19ல், ஐ மீன் இப்போ 16ல் உங்களுக்கு அசம்பிளி எலெக்ஷன்ஸில் ஓரளவுக்கு ஒரு அசம்பிளி எலெக்ஷன்ஸில் ஒரு 3 எம்எல்ஏன்றது பெரிய விஷயம், தனியாகவே எல்லாமே எடுக்கிறாங்க. 19ல் ஒரு பெரிய லீப், நல்ல எம்பி சீட்ஸ் வருது. ஆனால் உங்களுக்கு வந்து அந்த 19ல் வந்த நம்பருக்கு கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு 21ல் அசம்பிளியில் வரல. பிரசாந்த் கிஷோர்லாம் சொல்கிறாரு ட்ரிபிள் டிஜிட்டை தொற்றுச்சு அப்படின்னா இந்த ஸ்பேஸ் விட்டே நான் போயிடுறேன்றாரு. 99 தாண்டாது அப்படின்னு சொன்னார். 77ல் வந்து நின்றுச்சு நீங்கள் சொன்ன மாதிரி. அப்படி உங்களுக்கு ஒரு பிஜேபி ஒரு தேக்க நிலையில் போய் 2021 நின்றுச்சு. 24ல் நாடு முழுக்க பல இடங்கள்ல இருந்தாலும் அதே போல் வெஸ்ட் பெங்கால்லையும் இருந்தது. ஸோ உங்களுக்கு பிஜேபி ஒரு ஸ்டாக்னண்ட்டாக போய் நின்றுச்சோ அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு கட்டத்தில் முகுல் ராய்னு ஒருத்தர் இது பண்ணோம், இப்போ வந்து சுவேந்து அதிகாரி, அதுக்கு முன்னாடி திலீப் கோஷ் அப்படின்னு ஒரு ஒருத்தரையும் ப்ரொஜெக்ட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி உங்களுக்கு மம்தாக்கு ஆல்டர்னேட்டிவா இல்லை அப்படின்ற மாதிரி போய் நிற்கிதோ. ஸோ ஆல்டர்னேட் அப்படின்ற ஒரு ஃபேஸ் யாரு அப்படின்றது இருக்குல்ல. மோடி அமித்ஷான்றது நாடு முழுக்க செல் பண்ணும். வெஸ்ட் பெங்கால்ல
இல்ல, ஒரு ஃபேஸ்ங்கிறது முக்கியம்தான். பட் அந்த ஃபேஸ்ங்கிறத மட்டுமே வைத்து அங்க வெஸ்ட் பெங்கால்ல அதை முடிவு பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீங்க திரிணாமுல் காங்கிரஸுக்கு வந்து ஒரு வெற்றி கிடைத்தது.
இல்ல, பூபேஷ் பாகல
பூபேஷ் பாகல சத்தீஸ்கர்ல தோக்கடிப்பதற்கு ஃபேஸ் தேவையில்லை. பட் ஆனால் மம்தா பானர்ஜியை வெஸ்ட் பெங்காலில் தோக்கடிக்க ஃபேஸ் தேவை தானே. அவங்க ஃபேஸ் எதிர்பார்க்கல. புத்ததேவ் பட்டாச்சாரியாலேருந்து மம்தா பானர்ஜிலேருந்து ஜோதி பாசுலேருந்து உங்களுக்கு கம்யூனிஸ்ட்னா ஒரு டால் ஃபிகர்னா அங்கேருந்தா வரும். நமக்கு 2 பேர் சொன்னால் 2 பேர் வெஸ்ட் பெங்கால். அப்படி இருக்க நமக்கு உங்களுக்கு ஒரு ஃபேஸ் தேவை தானே.
இல்ல, அது எப்படி வேணாலும் நம்ம பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலை தோக்கடிச்சது வந்து ஒரு ஃபேஸ்லெஸ்ஸான ஒரு பிஜேபி தான்.
ஆமா,
So that is not important.
But Atishi was in power, right?
இப்போ West Bengal,
Atishi தானே பவர்ல இருந்தாங்க அந்த நேரத்தில்.
but still, but Arvind Kejriwal was a face. Arvind கெஜ்ரிவாலை வைத்துத்தான் நாங்க ஆட்சி நடக்கிறது. இப்பொழுது பாத்தீங்கன்னா Mamata Banerjee is a face, but இங்க வந்து Mamata Banerjee is not the real power driving person. So அவருடைய மைத்துனர், அதோடைய brothers Abhishek பானர்ஜியோட எதுல தானே நடந்துகிட்டு இருக்கு.
Abhishek Banerjee
ஸோ அண்ணன் மகனும் பிரதர்ஸ் சன் அதை வச்சுதான் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அண்ணன் மகன்.
ஸோ இதை எப்படி நம்ம பார்க்கணும்னு நான் சொல்றேன். நீங்க கரெக்டா சொன்னது போல முகுல் ராய் வந்து 2019க்கு முன்னாடி பிஜேபிக்கு வந்தார். திரிணாமுல் காங்கிரஸ் உடைய ஒன் ஆஃப் the founding மெம்பர்ல அவரும் ஒருவர். ஸோ அவர் வந்தது வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய பலமாக பார்க்கப்பட்டது. அவர் வந்து ஒரு லோ ப்ரொஃபைல் லீடரா இருந்து பாஜகவுக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்ததுனால 2019ல பிஜேபி ஒரு நல்ல ஒரு வெற்றி பெற்றது. 2021ல நியாயமாக பார்த்தால் அது 3 இலக்குக்கு போயிருக்க வேண்டும். ஆனால் அமைப்பு ரீதியான பலம் பாஜகவுக்கு இல்லை.
ம்
2019ல வந்து ஒரு மோடி மேல உள்ள ஒரு ஃபேக்டர் பிளஸ் வந்து இந்த பிஜேபி வேணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு எண்ணம் வந்து 2019ல கை கொடுத்தது. 2021ல பொறுத்த வரைக்கும் மமதா பானர்ஜி மேல அந்த ரிசன்ட் ஆரம்பித்தது, அது முழுவதுமாக அது முழுமை பெறவில்லை. அந்த ஆன்டி இன்கம்பன்சி முழுவதுமாக இல்லை தமிழ் வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும். ஒரு காரணம். இரண்டாவது காரணம், அமைப்பு ரீதியான பலம் பிஜேபிக்கு இல்லை.
ம்
மூன்றாவது முக்கிய காரணம், அந்த too much of cook spoil the ஃபுட்டுங்கிற மாதிரி திரிணாமுல் காங்கிரஸை எதிர்த்து போட்டி போடுற அந்த பிஜேபி என்ன பண்ணாங்கன்னா நிறைய அப்சர்வர்ஸ போட்டாங்க. கைலாஷ் விஜயவர்கியா, சிவபிரகாஷ், தமிழ்நாட்டை சேர்ந்து இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிற அரவிந்த் மேனன், இவங்க எல்லாருமே பெங்காலுடைய இன்சார்ஜஸா இருந்தாங்க. பிளஸ் முகுல் ராயும் இருந்தாரு, சுவேந்து அதிகாரி அப்பதான் புதுசா வந்திருந்தாரு, ஏற்கனவே இருந்த Dilip Ghosh. So there were a confusion among the organisation structure. So யாருக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் இருந்தது. மூணாவது பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, திரிணாமுல் காங்கிரஸிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வேட்பாளர்கள். இது ஒரு பெரிய காரணமாக நான் பார்க்கிறேன்.
ம்.
என்னன்னா, ஒரு ஹோம் கிரோன் ஆர்கானிக் பார்ட்டியா இருக்கிற பிஜேபியில திரிணாமுல் காங்கிரஸுக்கு எதிராக நீங்க வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்குறீங்க. நேத்தி வரைக்கும் திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்த ஒரு ஆளு இன்னைக்கு காலையில வந்து பிஜேபிக்கு வந்து சேர்ந்து அவர் பிஜேபி துண்டை மாட்டிக்கிட்டு அவரே வேட்பாளரா நின்னா எந்த அளவுக்கு வந்து பெங்காலி மக்கள் அதை விரும்புவாங்கிறது 2021ல.
பட் காந்திகிராம்ல மம்தா பானர்ஜி தோக்கடிச்சதே சுவேந்து அதிகாரி, திரிணாமுல் காங்கிரஸ் இருந்தவர் தானே.
சுவேந்து அதிகாரியோட ஸ்டேட்டஸே வேற. அதாவது selected leaders were different, but ranks and ஃபைல்லயே நீங்க வந்து எல்லாரையும் அசம்பிளியில நீங்க கொண்டு போய் சேர்க்கிற போது அது ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணிச்சு.
ம்.
எங்கெல்லாம் பிஜேபிக்கு அமைப்பு ரீதியாக பலம் இல்லையோ அங்க நீங்க வேட்பாளரை கொண்டு வந்தீங்கன்னா பிஜேபியில பிரச்சனையே இருக்க போறது இல்லை. எங்கெங்கெல்லாம் அமைப்பு ரீதியான பலம் இருந்ததோ அங்கேயுமே நீங்க திரிணாமுல் காங்கிரஸோட வேட்பாளரை கொண்டு வரும்போது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. நீங்க பிஜேபியை பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல ரூரல் பெங்கால், அப்புறம் இந்த பீகார், ஜார்க்கண்ட் இந்த மாதிரி ஸ்டேட்ஸுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சீட்ஸ்ல இங்கெல்லாம் பிஜேபி அதிக பலத்தோடு இருந்தது.
ம்.
குறிப்பாக சொல்ல போனா நீங்க சொல்லலாம் அந்த மாதிரி பாரக்பூர், பன்குரா, டம்டம் இது போன்ற இடங்கள், ஜங்கல் மஹால், மேல இருக்கக்கூடிய டார்ஜிலிங், ஜல்பாய்குரி இது மாதிரி இடங்கள், மால்டா, முர்ஷிதாபாத் இது போன்ற இடங்கள், இங்கெல்லாம் பிஜேபிக்கு நல்ல ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான், அசன்சோல்லையும் கூட.
ம்.
பட் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த அர்பன் பெங்கால்ல தான் பிஜேபிக்கு ரியல் ப்ராப்ளம் அண்ட் காம்படிஷன் இருக்கு. ஸோ அங்க பாத்தீங்கன்னா சில பேர் வந்தாங்கன்னா பிஜேபிக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. சமீபத்துல 2024ல நீங்க பார்த்திருக்கலாம், தபஸ் ராய் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார் ஒருத்தர். அவரும் வந்து திரிணாமுல் காங்கிரஸோடைய ஃபவுண்டிங் மெம்பர் ஒருவர், அமைச்சராக இருந்தவர், மிகவும் கல்வியில சிறந்தவர். அவர் வந்த போது பிஜேபியில எந்த ப்ராப்ளமுமே வரல. ஏன்னா அவர் வந்து ஒரு மதிக்கக்கூடிய ஒரு நபராக பார்க்கப்பட்டார். ஸோ அவர் எலெக்ஷன்ல நின்னா இருந்த தடவை, ஆனா அவரால் வெற்றி பெற முடியல. ஸோ இந்த இம்போர்ட்டட் கேண்டிடேட்ஸ் அதுல திரிணாமுல் காங்கிரஸில் இருந்து மக்களால வெறுக்கப்பட்ட சில கேண்டிடேட்ஸ் வந்து கேண்டிடேட்டா வந்தாங்க. ஸோ அது ஒரு பெரிய காரணமாக அமைந்தது. இது போன்ற பல தவறுகளுடைய ஒரு வெளிப்பாடாக அமைந்தது வந்து 2021 election. And main problem 24ல அது ரிஃப்ளெக்ட் ஆனதுக்கு மெயின் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த போஸ்ட் போல் வைலன்ஸ்.
ம்.
21 எலெக்ஷன்ல பிஜேபி ஓட்டு போட்டவங்களும் சரி வேட்பாளர்களும் சரி தாக்கப்பட்டவுடன் அதை வந்து ஹேண்டில் பண்றதுல பிஜேபி தலைமை தவறிவிட்டது. BJP central leadership has failed அப்படின்னு நான் சொல்லுவேன். அதன் ஒரு வெளிப்பாடு தான் 24ல அந்த வெற்றியின் ஒரு மார்ஜின் ரொம்ப கம்மியா போனதுக்கு அதுக்கு காரணம். ஏன்னா அந்த பார்ட்டியில உள்ள ஒர்க்கர்ஸ் என்ன ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, ஒரு பார்ட்டி கிரைசிஸ்ல இருக்கிற போது அந்த பார்ட்டி லீடர்ஷிப் அவங்க கூட இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
எங்கேயுமே எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை, எங்கேயுமே நம்ம நடக்காத ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அகதிகளாக பக்கத்து மாநிலத்துல போய் தஞ்சம் புகுந்தார்கள். அஸ்ஸாம்லயும் கொஞ்சம் பேர் ஒடிசாலையும் வந்து தஞ்சம் புகுந்தாங்க. அப்ப இருக்க அந்த இப்போ இருக்க ஹிமந்த பிஸ்வ சர்மா அப்போ எல்லாருக்கும் ஷெல்டர்ஸ் கிரியேட் பண்ணி அவங்கள வந்து பாதுகாத்தார்.
ம்.
சோ அது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம். என்னைக்குமே வெஸ்ட் பெங்கால்ல பிஜேபி ஒர்க்கர்ஸுக்கு அந்த கான்பிடன்ஸ் வரணும். நம்ம கஷ்டப்பட்டோம்னா நம்ம கூட கட்சி வந்து நிற்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை ஏற்படும் பொழுது அது வேறு விதமான ஒரு நல்ல ஒரு இதுவாக கொண்டு போய் முடியும். ஸோ அதுவுடைய ஒரு வெளிப்பாடாகவும் 24 எலெக்ஷனை பார்க்கிறேன். 26ல வந்து they are adapting a different style of approach. So இம்முறை எப்படி இருக்கிறது என்று போக போக தெரியும். ஆனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்குங்கிறது மட்டும் நல்லா தெரியுது.
ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு நபர் வந்து பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். யார் அப்படின்னா சுனில் பன்சால். அவர் வந்து அமித்ஷாவுடைய ஹேண்ட்பிக்டு மேன் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். யூபியில் வெற்றியை தேடி கொடுத்தவர். 2014, 17 உங்களுக்கு இதில் நம்ம 19 அப்படின்னு வரிசையாக வெற்றி கொடுத்து 22 வரைக்கும் 4 தேர்தல் உங்களுக்கு வரிசையாக எடுத்து கொடுத்தார் யூபி முழுக்க ஸ்டேட்டில். அவர் வந்து இப்போ தேசிய அமைப்பு பொதுச்செயலாளர் ஒருவராக கொண்டு வரப்பட்டிருக்கிறார். இங்கேயும் வந்து அவர் டெபூட் செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய ரோல் இதில் எப்படி இருக்கும்? ஆல்ரெடி பிப்லாப் தேப்குமார் இருக்காரு, பூபேந்தர் யாதவ் இருக்காரு, சுனில் பன்சாலும் இருக்காரு.
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி சுனில் பன்சலுடைய ஒரு தேர்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சுனில் பன்சலுக்கு முன்னாடி பல பேர் அங்க இருந்து பார்த்தாங்க. பட் சுனில் பன்சல் அங்க போன உடனே 3 முக்கியமான மாநிலங்களுக்கு ஒரு பொறுப்பாளராக ஆனார். ஒன்று ஒரிசா, தெலுங்கானா, மேற்கு வங்கம். ஒரிசால வந்து அசம்பிளியும் ஜெயிச்சு கொடுத்தா பார்லிமெண்ட்டும் ஃபுல்லா ஸ்வீப் பண்ண முடிஞ்சுது. தெலுங்கானால பாத்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் இன் லோக்சபா, அதை வந்து மறுக்கவே முடியாது. மேற்கு வங்கத்துல அவர் பொறுப்பாளராக இருந்தாலும் 2024 எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் முழு பொறுப்பும் சுவேந்து அதிகாரியின் கையில கொடுக்கப்பட்டது. அவர் மேற்பார்வையாளராக இருந்தாலும் சாய்ஸ் ஆஃப் சீட்ஸ் எல்லாமே சுவேந்து அதிகாரி கையில கொடுக்கப்பட்டது.
ஓகே.
அது வந்து அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கவில்லை 24 பார்லிமெண்ட் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். அதுக்கு சில காரணங்கள் இருந்தது. ஏன்னா நிறைய சீட்ஸ்ல வந்து வேட்பாளர்கள் மாற்றப்பட்டார்கள். மெதினிபூர்ல இருந்த திலீப் கோஷ் பாத்தீங்கன்னா துர்காப்பூருக்கு அனுப்பப்பட்டார். துர்காப்பூர்ல இருந்த எஸ் அலுவாலியா அசன்சோலுக்கு அனுப்பப்பட்டார். ஸோ இது போல ஸ்வாப்பிங் ஆஃப் சீட்ஸ் அது நிறைய நடந்தது. அதனால வெற்றி பெற முடியவில்லை. இந்த முறை சுனில் பன்சலுடன் சேர்ந்து பூபேந்திர யாதவ் அண்ட் பிப்லப் தேவ் ரெண்டு பேரையும் போட்டிருக்காங்க. சுனில் பன்சல் அரசியல் பார்வையாளராக இருக்கிறார். பிப்லப் தேவும் பூபேந்திர யாதவும் தேர்தல் பார்வையாளர்களாக இருக்கிறார்கள். இந்த தடவை ரொம்ப கேர்ஃபுல்லா பிஜேபி என்ன பண்ணிருக்காங்கன்னா, வெளியில வந்து பேசக்கூடிய ஆட்களாக இல்லாமல் பேக்ரூம் பீப்புளாக பூபேந்திர யாதவை தேர்ந்தெடுத்திருக்காங்க. First point. ஏன்னா பூபேந்திர யாதவ் மாதிரி ஒரு சரியான ஒரு தேர்தல் பொறுப்பாளர் சாய்ஸ் வந்து கிடைக்கவே கிடைக்காது.
அவர் வந்து பேக்ரூம் பர்சனா இருக்காரு. ரெண்டாவது, அந்த பெங்காலி மக்களுடைய அந்த ஒர்க்கர்ஸ் உடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெங்காலி தாய்மொழியாக கொண்ட பிப்ளப் தேவ், ஏன்னா அவர் திரிபுராவை சேர்ந்தவர், அவருக்கு பெங்காலி நல்லா தெரியும். ஸோ அவரை வந்து பார்ட்டி இன்சார்ஜா, கோ இன்சார்ஜா போட்டிருக்காங்க. ஸோ இவங்க 3 பேருமே நல்ல ஒரு டீம். இவங்களோட சேர்ந்து சமிக் பட்டாச்சார்ஜி அப்படிங்கிற ஒரு பழைய முகம், அவர் தான் வந்து பார்ட்டியுடைய ஸ்டேட் பிரசிடென்டா போட்டிருக்காரு. இவர் யாருன்னா 2014ல ஒரு பைபோல் நடந்தது, பிர்பூம் தொகுதியில ஒரு பைபோல் நடந்தது. அந்த தொகுதியில ஒரு அசம்பிளி எலெக்ஷன்ல வந்து போட்டி போட்டு வெற்றி பெறுகிறார் 2014 பைபோல்ல. So after a long time பாஜகவுக்கு கூட்டணி இல்லாமல் 2014ல நடந்த ஒரு வெற்றி பெற்ற ஒரு வேட்பாளர் யாருன்னா இந்த சமிக் பட்டாச்சார்ஜி. இப்ப ராஜ்யசபா எம்பியா இருக்கார். ஸோ அவர் வந்து இப்ப பார்ட்டியோட தலைவரா இருக்காரு.
ம்.
அவருடைய வேலை இப்ப என்னன்னா, யாரெல்லாம் கட்சியை விட்டு போனாங்களோ அந்த பழைய தலைவர்களை சந்தித்து பார்த்து அவங்களை அழைச்சு அவங்கள வச்சு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி பண்றாங்க. இந்த முறை சுனில் பன்சலுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குன்னு நான் பாக்குறேன்னா, it's going to be a very very silent campaign, unlike last time. சென்ற முறை நடந்தது போல ஒரு ஆரவாரம் இல்லாமல், ஒரு ஆட்சியை மாத்திடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஸ்லோகனீரிங் அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ஒரு சைலண்ட் கேம்பெயினாக நடக்க போவதாக நான் பார்க்கிறேன்.
ஓ.
Bengal is going to be divided into around 6 zones. 6 தனித்தனி பகுதிகளாக பிரித்து அந்த பகுதிகளுக்கு ஒரு சீனியர் லீடர் பிளஸ் ஒரு டீமை வந்து அதுக்கு இன்சார்ஜா போட்டு அந்த ரியல் டைம்ல அவங்கள்ட்ட இருந்து கிரவுண்ட் லெவல்ல ஃபீட்பேக் வாங்கி அதன் அடிப்படையில் வேட்பாளர்களை செலக்ட் பண்ணி போட போகிறதாக பார்க்கிறேன். It is going to be a different style of election this time and the management also. எப்படி இருந்து பார்க்கணும்.
ஃபைனல் கொஸ்டின், இதில் RSS உடைய ரோல் எப்படி இருக்குது? 6 months இருக்குது. RSS எப்பவுமே லாஸ்ட் 2 months தான் வேலை செய்வாங்க. பட் ஆனால் பெங்கால் மாதிரி இடத்துல ரொம்ப வருஷமாக இருக்காங்க. விவேகானந்தர்லேருந்து ஏகப்பட்ட ஐடியாலஜிக்கல் ஃபோர் ஃபாதர்ஸ் RSSக்கு அங்கே தான் இருக்காங்க. ஷியாமா பிரசாத் முகர்ஜிலேருந்து நிறைய பேர். அப்படி இருக்க நம்ம எப்படி பார்க்குறது இதை, அந்த RSS உடைய equations with BJP in Bengal?
குறிப்பா 2024 மக்களவை தேர்தலுக்கு அப்புறம் நடந்த அந்த பங்களாதேஷ் இன்சிடென்ட் RSS மிகவும் சிந்திக்க வைத்திருக்கிறது. RSS பிஜேபியோடு ஒரு டிஸ்டன்ஸை 2024 எலெக்ஷன்ல நடத்தினாலும் அது மெயின்டைன் பண்ணாலும் அந்த பங்களாதேஷ் இன்சிடென்ட் தான் RSS-ஐயும் பாஜகவையும் ரொம்ப நெருக்கத்துக்கு உண்டாக்கினது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது 2024 மக்களவை தேர்தலுக்கு அப்புறம் RSS உடைய அந்த அவுட்லுக் அதுவே மாறி இருக்குன்னு சொல்லணும். 2024 லோக்சபா எலெக்ஷனை சேர்த்தே பங்களாதேஷில் நடந்த சம்பவங்கள் அது வந்து RSS மிகவும் சிந்திக்க வைத்திருக்கிறது. 2024ல பாஜகவுக்கும் RSSக்கும் ஒரு இடைவேளை இருந்தாலும் அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பங்களாதேஷ் இன்சிடென்ட் தான் ரெண்டு பேரையும் சிந்திக்க வைத்து ரெண்டு பேரையும் ஒற்றுமை ஆவதற்கு ஒரு காரணம் ஆக இருந்தது. ஸோ அதன் அடிப்படையில தான் நீங்க பார்க்கலாம், ஒவ்வொரு ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன்லயும் RSS வந்து பாஜகவுக்கு அமைப்பு ரீதியாக தோள் கொடுப்பதை நான் பார்க்கலாம். இந்த முறையும் நான் என்ன பார்க்கிறேன்னா பெங்கால் எலெக்ஷன், ஏன்னா that is epicentre of the issue பெங்காலை பொறுத்த வரைக்கும். இந்த தடவை அவங்க எப்படி பார்க்கறாங்கன்னா, எப்படி ஹரியானாவிலும் மகாராஷ்டிராவிலும் டெல்லியிலும் ஓரளவு பீகாரிலும் அவங்க இருந்தாங்களோ, இந்த முறை RSS is working fully with BJP இந்த முறை இருக்கிறது என்று நான் பார்க்கிறேன். RSSக்கு பல முறை திரு மோகன் பகவத் அவர்கள் சென்று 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 பார்த்து பார்வையிட்டுள்ளார். அதை வந்து தேர்தலோடு நம்ம சேர்க்கலைன்னாலும் but multiple visits of the RSS Sarsanghchalak in state, அதை வந்து ரொம்ப கவனமா நம்ம பார்க்கணும். அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, அங்க நடக்கக்கூடிய சம்பவங்கள் அது வந்து RSS உடைய துணை இல்லாமல் பாஜகவுக்கு வெற்றி பெற வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு களமாக இப்போது இருக்கிறது. RSS உடைய சே ரொம்பவே இருக்கும். RSS ஓட ஒர்க்கர்ஸ் நிறைய பேருக்கு இந்த முறை சீட்டு கிடைக்கும் அப்படின்னு பாக்குறேன் பெங்காலை பொறுத்தவரை. ஏன்னா பெங்கால்ல அமைப்பு ரீதியாக ஒரு விஷயம் நடந்தாலும் அதை வந்து ஒரு தேர்தல் லெவலுக்கு கொண்டு போறதுக்கு வந்து RSS உடைய துணை வந்து ரொம்பவே தேவை பிஜேபிக்கு. ஸோ இம்முறை தேர்தல் நரேட்டிவ், தேர்தல் எலெக்ஷன் கேம்பெயினிங், வேட்பாளர்களுடைய தேர்வு, இது எல்லாமே RSS உடைய ஒரு பங்களிப்பு குறிப்பாக பிஜேபிக்கு வந்து இந்த முறை மேற்கு வங்கத்தில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ வேட்பாளர்களுடைய அறிவிப்பில இருந்தே நம்மளுக்கு we will get to know more information, எந்த அளவுக்கு வந்து RSS வந்து பிஜேபியோட இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த முறை இந்த டிஸ்கஷன் போது நம்மளுக்கு ரொம்ப கிளாரிட்டியோட தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நிறையா இதை பற்றி பேசுவோம் அப்படின்றது நிச்சயமானது. ரொம்ப நன்றி ஸ்ரீகுமார் அவர்கள், இத்தனை நேரம் நம்மோடு இணைந்து ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்கா. மிக்க நன்றி சார்.
வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.